சர்வம் வைகுண்டமயம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது தவப்பதியான சுவாமித்தோப்பின் பணிவிடையாளர்களில் ஒருவராக இருக்கின்ற திரு பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் எப்போதுமே அகிலத்திரட்டு அம்மானைக்கு பொருந்தாத விளக்கத்தை கொடுப்பாங்க. அந்த வகையில் இப்போ சமீப காலமாக ஒரு விளக்கத்தை கொடுத்து வராங்க. அது முழுக்க முழுக்க அகிலத்திரட்டுக்கு பொருத்தமில்லாத தவறான ஒரு விளக்கமாகும். அது என்னென்னா, அவருடைய நோக்கம் என்னென்னா, மற்றவர்களை விட தங்கள் குடும்பத்துக்கும் தனக்கும் பிறப்பின் அடிப்படையிலேயே தகுதி இருக்கிறது அப்படி என்று காட்டுவதற்காக அகிலத்திரட்டு அம்மானையில் சொல்லப்பட்ட ஒரு கதையோடு சம்பந்தப்படுத்தி அதன்படி தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் உரிமை இருப்பதாக சொல்லி வருகின்றார்கள். அதாவது பிறப்பின் அடிப்படையில் ஒருவன் உயர்ந்தவன் என்று எடுத்துக்கொள்ளும் சனாதன தர்மத்தை ஐயா எதிர்த்தார் என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்கின்ற பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக தனக்கு பிறப்பின் அடிப்படையிலேயே தகுதி இருக்கிறது என்று சொல்லி வருகின்றார்கள். அது சரியா என்பதை பார்ப்பதற்கு முன்பு அவர் பேசிய அந்த வீடியோவை பார்ப்போம்.
என் பிறவி எனக்கு சில தகுதிகளை தந்திருக்கிறது, அது தரும் என்பதற்கு பசுவும் கன்றும் தவம் இருக்கிற போது கூட அங்கே ஒரு வரம் கொடுக்கப்படுகிறது. எப்படி? எந்த மகனுக்கு ஏவல் செய்ய உத்தரக்கன்றாய் ஒரு மகனை உடன் பிறக்க செய்வேன் என்று சொல்லித்தான் பிறவி செய்யப்பட்டது. எனவே அடுக்கடுக்காக ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது.
இதன் மூலம் அவர்கள் சொல்ல வர்றது என்னன்னா, ஐயா நாராயணர் ஸ்ரீரங்கத்திலிருந்து திருவனந்தபுரம் செல்கின்ற போது பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறும். அதில் ஒன்றுதான் ஒரு பசுவும் ஒரு பெண்ணும் தவம் இருப்பார்கள். அப்போது நாராயணர் அந்த பசுவிடம் கேட்பார், பசுவே நீ எதற்காக தவம் இருக்கின்றாய் என்று கேட்கும்போது அந்த பசு சொல்லும், என்னுடைய மகனின் மரணத்துக்காக இந்த பெண்ணானவள் தவம் இருந்து கொண்டிருக்கின்றார். அப்படி அந்த பெண்ணின் தவத்தின்படியே எனது மகனுக்கு இறப்பு நேர்ந்தால் மீண்டும் அவன் எனக்கு ஒரு உத்திரக்கன்றாக பிறக்க வேண்டும், அதற்காக நான் தவம் இருக்கிறேன் என்று அந்த பசு சொல்லும்.
அதன் பின்பு அந்த பெண்ணிடம் ஐயா நாராயணர் கேட்கும்போது அந்த பெண் சொல்வார், ஐயா, என் மீது ஆசை கொண்ட இந்த பசுவின் புத்திரனானவன் எனது பதினாலு வயது நிரம்பிய எனது மகனை கொன்றுவிட்டான். எனவே எனது மகனின் மரணம் இயற்கையானதா, அவனுடைய விதிப்படி நடந்ததா, இல்லை இந்த கள்ளக்கணக்கின் காரணமாக நடந்ததா என்று பார்ப்பதற்காக பிரம்மாவின் பூசாந்திர கணக்கை எடுத்து பார்க்கும்போது அங்கு கள்ளக்கணக்கனின் வேலையால் எனது மகனின் மரணம் நிகழ்ந்ததை அறிந்து நான் சிவனை நோக்கி தவம் இருந்தேன். அப்போது என்னுடைய தவத்துக்கு யாரும் இறங்கி வரவில்லை. எனவே இப்போது நாராயணா, உன்னை நோக்கி நான் தவம் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று அந்த பெண்ணானவள் சொல்வாள். அப்போது அந்த பெண்ணிடம் ஐயா சொல்வார், பெண்ணே, உனது தவம் உகந்தது, ஆனால் உனது தவத்தின்படியே அந்த பசுவின் மகனுக்கு மரணம் ஏற்படும் என்று சொல்லி நீ தவத்தில் இரு என்று சொல்வார். அதனைத் தொடர்ந்து அந்த பசுவிடமும் உனது மகனுக்கு மரணம் நேர்ந்தால் மீண்டும் உனக்கே அவன் உத்திரக்கன்றாக பிறந்து எந்தன் மகனாருக்கு நான் ஏவல் செய்ய வைத்திடுவேன் என்று சொல்வார். இந்த கதையின் மூலம் திரு பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் சொல்ல வருவது என்னவென்றால், அந்த பசுவினுடைய பிள்ளைதான் பால் பையன். அதாவது ஐயா வைகுண்டரின் அவதார காலத்தில் ஐயாவுக்கு பால் வைத்து பணிவிடை செய்ததாக சொல்லப்படுகின்ற பால் பையன் அவர்கள். அந்த பால் பையனுடைய வாரிசு தான் நாங்கள். எனவே ஐயாவுக்கு பணிவிடை செய்வதற்கான உரிமை அகிலத்திரட்டு மூலமாகவே எங்களுக்கு இருக்கிறது என்பதைத்தான் அவர்கள் சொல்ல வருகின்றார்கள். இவ்வாறு அந்த பசுவினுடைய புத்திரன்தான் இப்போது பால் பையனாக ஐயா அவதார காலத்தில் பிறந்திருந்தானா என்று பார்க்கும்போது அது உண்மை இல்லை என்பது நாம் அகிலத்திரட்டை ஆராயும் போது தெரிய வருகிறது. திரு பாலஜனாதிபதி ஐயா அவர்கள் அகிலத்திரட்டு அம்மானைக்கு கொடுக்கின்ற இந்த விளக்கம் பொருத்தமற்றது, தவறானது என்பதை மூன்று விஷயங்களின் அடிப்படையில் நாம் நிரூபிக்கலாம். முதலில் ஒரு விஷயம், நமக்கு அகிலத்திரட்டு அம்மானையில் பால் பையன் பணிவிடை வைத்து கொடுத்ததாக எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. அதுபோல் பால் பையனின் பெற்றோர்கள் யார் என்றும் சொல்லப்படவில்லை. பால் பையனுக்கு வாரிசு யார் என்றும் சொல்லப்படவில்லை. இதையெல்லாம் அகிலத்தில் சொல்லப்படாத போது இதை ஆராய வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். அதற்கு காரணம், பலவிதமான கதைகள் இங்கு சொல்லப்பட்டு வருகிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்கின்றார்கள். ஆனால் இவை எதுவுமே அகிலத்திரட்டு அம்மானையில் இல்லாததால் இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இருப்பினும் அகிலத்திரட்டு அம்மானைக்கு விரோதமில்லாமல் இறைவனை இறைவனாக காணுகின்ற தன்மையோடு அகிலத்திரட்டில் சொல்லப்படாத போதும் ஒரு கதை உண்டு என்றால் அதை நாம் ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் ஐயா வைகுண்ட பரம்பொருள் அவதரித்திருந்த காலகட்டத்தில் ஐயாவுக்கு பால் பையன் பால் வைக்க அதை ஐயா ஏற்றுக்கொண்டதாக நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதாவது ஆரம்பத்தில் தர்மசீசர் அவர்கள் ஐயாவுக்கு பால் வைத்து கொடுத்ததாகவும் அதை ஐயா ஏற்றுக்கொண்டதாகவும், அதனைத் தொடர்ந்து இந்த பையன் சும்மாதானே இருக்கின்றான், உங்களுக்கு பால் வைத்து கொடுக்கட்டுமே என்று தர்மசீசர் ஐயாவிடம் கேட்கும்போது சீசருக்கு சம்மதமானால் எனக்கும் சம்மதம் என்று ஐயா தர்மசீசரின் சம்மதத்தை பெற்று அதனைத் தொடர்ந்து பால் பையன் அவர்கள் ஐயாவுக்கு பால் வைக்க அதை ஐயா ஏற்றதாக நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வானது எவ்வகையிலும் அகிலத்திரட்டுக்கு விரோதம் இல்லாமலும் ஐயா வைகுண்டரை சிறுமைப்படுத்தாமலும் இருப்பதால் இது செவிவழி கதையாக இருந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் ஐயாவுக்கு பால் வைத்து கொடுத்த பால் பையன் அவர்கள் அந்த பசுவின் மகனா என்று பார்க்கும்போது நிச்சயமாக இல்லை என்பதை நாம் ஆணித்தரமாக அகிலத்திரட்டு அம்மானையின் துணை கொண்டு அறியலாம். அவ்வகையில் மூன்று விஷயத்தின் அடிப்படையில் இந்த உண்மையை நான் உங்களுக்கு விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் முதலானது, ஐயா வைகுண்ட பரம்பொருள் ஒன்றை ஏற்றுக்கொண்டார் என்றால் அதனை செய்தவர் நிச்சயமாக ஒரு புண்ணியமான ஆத்மாவாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் ஐயா வைகுண்ட பரம்பொருள் அதனை ஏற்றுக்கொண்டிருப்பார். ஆனால் அங்கே அந்த கதையில் சொல்லப்படுகின்ற பசுவின் மகனான சித்திரன், அதாவது ஐயா அங்கே சொல்ல வருவது கணக்கராக நாம் மதத்தில் சொல்லப்படுகின்ற சித்திரபுத்திரன் தான். ஆனால் அப்படிப்பட்ட சித்திரபுத்திரன் அங்கே ஒரு பெண் மீது ஆசைப்பட்டு பெரிய ஒரு குற்றத்தை செய்து அவன் இறைவனின் தண்டனைக்காக அங்கே காத்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட பாவத்தை செய்த ஒருவன் ஐயாவுக்கு பணிவிடை செய்திருக்க முடியுமா? அப்படி பணிவிடை செய்திருந்தாலும் ஐயா அதை ஏற்றுக்கொண்டிருப்பாரா? நிச்சயமாக ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார். காரணம், அந்த கலிநீச மன்னன் ஐயாவுக்கு எத்தனையோ பொன் பொருளை செலவு பண்ணி பணிவிடை செய்தாலும் ஐயா அந்த பூசையெல்லாம் ஏற்கவில்லை. ஆனால் எளிமையான கீழ்ஜாதி என்று ஒதுக்கப்பட்ட அந்த புலச்சியினுடைய அந்த தீபத்தை ஐயா ஏற்றுக்கொண்டதாக சொல்கின்றார். அதுபோல் ஐயா மனுச்சுருவம் எடுத்து தருவைக்கரையில் இருந்து தெச்சனம் நோக்கி வரும்போது பூதங்கள் எல்லாம் ஐயாவுக்கு பணிவிடை செய்ய காத்திருக்கும் போது அவற்றையெல்லாம் ஐயா விலக்கி தள்ளிவிடுகின்றார். இப்படி அகிலத்திரட்டு அம்மானையில் பல இடங்களில் ஐயா நல்லோரின் பணிவிடையை ஏற்றும் தீயவற்றின் பணிவிடையை புறந்தள்ளியும் இருக்கின்ற நிகழ்வை நாம் அறிய முடிகிறது. இதிலிருந்து நிச்சயமாக பால் பையனாக பசுவினுடைய கன்று பிறந்திருக்க முடியாது என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிகின்றது. இரண்டாவது விஷயம் என்னவென்றால், இப்போது திரு பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் எதன் அடிப்படையில் அந்த பசுவினுடைய கன்றுதான் பால் பையன் என்று எடுத்துக்கொள்கிறார் என்றால், எனது மகனாருக்கு ஏவல் செய்ய என்று சொல்கின்ற இடத்திலிருந்து நாராயணருடைய மகன்தான் வைகுண்டர். எனவே அந்த வைகுண்டருக்கு ஏவல் செய்வதற்காகத்தான் பசுவினுடைய கன்றான கன்று பால் பையனாக பிறந்ததாக சொல்கின்றார். இனி நாம் இந்த அகிலத்திரட்டில் வைகுண்ட அவதாரம் நிகழ்வதற்கு முன்பு நாராயணராக இருந்து ஐயா பல லீலைகளை புரிவது நமக்கு வருகிறது. அப்படி வருகின்ற எந்த இடத்திலாவது வைகுண்ட அவதாரத்தை பற்றி மகன் என்று சொல்கிறாரா அல்லது நான் என்று சொல்கிறாரா என்று பார்ப்போம். அதாவது இந்த ஒரு இடத்தில் மகன் என்று சொல்வதால் அது வைகுண்டரை குறிக்கும் என்று திரு பாலஜனாதிபதி ஐயா அவர்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள். அது நிச்சயமாக உண்மை அல்ல. காரணம், அகிலத்திரட்டில் வைகுண்ட அவதாரத்துக்கு முன்பு நாராயணர் தன்னுடைய கலியுக அவதாரமான வைகுண்ட அவதாரத்தை பற்றியெல்லாம் சொல்லுவார். அப்படி சொல்கின்ற எந்த ஒரு இடத்திலும் அவர் மகன் என்று சொல்வதே இல்லை. நான் வருவேன், நான் உங்களுக்காக தவம் இருப்பேன், இப்படி நான் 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 என்று தான் சொல்வாரே தவிர மகன் என்று சொல்ல மாட்டார். அப்படி இருக்க இந்த ஒரு இடத்தில் பசு ஏந்திலை இட்டம் சொல்லப்படுகின்ற இடத்தில் மட்டும் மகன் என்று சொல்வது எப்படி வைகுண்டரை குறிக்கும்? எனவே நாம் இப்படி அகிலத்திரட்டில் முந்தைய பகுதிகளில், அதாவது வைகுண்ட அவதாரத்துக்கு முந்தைய பகுதிகளில் எவ்வாறு நாராயணர் சொல்கின்றார் என்பதை பார்ப்போம். கலி மன்னனிடம் ஸ்ரீ பத்மநாபராக இருந்து ஸ்ரீமன் நாராயணர் சொல்லும்போது, போரே நான் உன்னுடைய புறத்தை விட்டு செந்தூரில் வாரேன் நான் உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு என்கிறார். அங்கு நான் உன்னை என்று நான் என்று தான் சொல்கிறாரே தவிர எனது மகன் வதைக்க ஒரு கோலமிட்டு வருவான் என்று நாராயணர் சொல்லவில்லை. மேலும் அதனைத் தொடர்ந்து ஒரு புத்தியாகி உள்ளென்னை கொண்டோருக்கு புது புத்தி ஈந்து பூலோகம் ஆள வைப்பேன், வருவேன் நான் என்று வருமுன் அறிவதற்கு நிருபமது நான் எழுதி நீ நிலத்தில் அனுப்பி வைப்பேன். அதாவது வருவேன் நான் என்று அப்படின்னு நான் என்று தான் இங்கேயும் சொல்கிறார். இப்படி இது இவையெல்லாம் வைகுண்ட அவதாரம் நிகழ்வதற்கு முன்பு வைகுண்ட அவதாரத்தை பற்றி பேசப்படுகின்ற இடம். மற்றொரு இடமாக நாம் பார்க்கும்போது அந்த மேலோகத்தாரை எல்லாம் ஐயா பிறவி செய்யும் போது தேவலோகத்தாரை பிறவி செய்யும் போது சொல்வார், மக்களே நீங்கள் வையகத்திலே பிறந்தால் வக்கலியன் நேதுவினால் மாயம் உங்களை சூழ்ந்து என் பேரும் ஈசர் ஏற்ற உமையால் பேரும் தன் பேரும் சொல்லாதே என்று தான் அடிப்பான். ஆனதால் சாவு வரும், ஆனாலும் உங்கள் உயர் மானமது மாறாமல் மாறி அவ்வினத்தில் உறும். இப்படியே உங்களை நான் ரட்சித்து காக்கும் மட்டும் எப்படியும் உங்கள் உயிர் இதில் விட்டு அகலாது என்றார். இதில் முக்கியமானது என்ன, இப்படியே உங்களை நான் ரட்சித்து காக்கும் மட்டும். அப்படி என்றால் நாராயணரே வைகுண்டமாக வருகிறார். அந்த அவதாரத்தை பார்த்து, வைகுண்ட அவதாரத்தை பார்த்து இங்கும் நான் என்று தான் சொல்கிறாரே தவிர மகன் என்று சொல்வதில்லை. அதுபோல் சொற்கலோகத்தாரை பிறவி செய்கின்ற போதும் மங்களமாய் தோன்றி வாழுங்கோ என் மகவாய் வாழுகின்ற நாளையிலே வருவேன் நான் உங்களிடம். இங்கேயும் வைகுண்ட அவதாரத்தை பார்த்து நான் உங்களிடம் என்றுதான் சொல்லுகின்றார். இதனைத் தொடர்ந்து பிரம்மலோகத்தார் வைகுண்ட லோகத்தாரை பிறவி செய்யும் போது இது போன்று தான் சொல்வார். இருக்கும் வந்த நாளையிலே யான் வருவேன் தட்சிணத்தில், அதாவது தட்சிணத்தில் நாராயணனாகிய யான் வருவேன் என்பதை சொல்லி அழகாக சொல்லிவிட்டு அங்கும் அவர்களை பார்த்து ஐயா சொல்கிறார், வாழுங்கோ கலியன் மாய்கையினால் சாவு வந்தால் பாலு போகாதே உயிர் பதியும் உங்கள் தம்வழியும் நான் வந்து உங்களை நாட்டமுடனே எடுத்து. நான் வந்து அப்படிங்கிறத அழகாக சொல்கிறார். எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வைகுண்ட அவதாரத்துக்கு முன்பு அகிலத்திரட்டு அம்மானையில் சொல்லப்படுகின்ற எந்த இடத்திலையும் அவர் வந்து மகன் என்று வைகுண்டரை சொல்வதாக எங்கும் கிடையாது, நான் என்றுதான் சொல்கிறார். மேலும் பரலோகத்தாரிடம் சொல்லும்போது கூட ஐயா எல்லோரும் என் மகவாய் இனத்தில் பிறந்திருங்கோ வல்லோரே உங்களை நாம் வந்தெடுப்போம் அஞ்சாதே. அங்கேயும் உங்களை நாம், அதாவது நாராயணராகிய நாம் வந்தெடுப்போம் என்று நாம் என்று தான் சொல்கின்றார். அதுபோல் சிவலோகத்தாரை சொல்லும்போது நாராயணர் புவியில் நல்ல மக்கள் எல்வரையும் சீராக வந்தேற்று செய்த வினையும் நீ நீக்கிங்கிறார். அப்போ நாராயணர் புவியில் அப்படிங்கிறது தான் மிக தெளிவாக சொல்லிட்டு வர்றார். அதுபோல் இன்று ஜனாதிபதி அவர்கள், அவருடைய அண்ணன் பால பிரஜாதிபதி அவர்கள், இவர்களெல்லாம் தங்களுடைய சுயநலத்துக்காக இறைவனையே ஆளை மாற்றுகின்ற வேலையை செய்து வருகின்றார்கள். அவர்கள் இந்த சம்பூரணன் தான் வைகுண்டரானார் என்று சொல்லி வருகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சம்பூரணனை பிறவி செய்யும் போது கூட ஐயா என்ன சொல்கிறார்? அப்பொழுது அந்த ஆதி நாராயணரும் செப்புகிறார் அந்த தேவன் தனக்கு திடம். அதாவது சம்பூர்ண தேவனுக்கு உறுதியாக சொல்றார். அதாவது இவங்க முத்துக்குட்டி என்று சொல்லக்கூடிய அந்த சம்பூர்ண தேவனுக்கு உறுதியாக என்ன சொல்கிறார்? தெச்சனா பூமியில் தேசபர சோதனைக்கு நிச்சயமாய் நான் வருகும் நிசத்துக்கு அடையாளம். எவ்வளோ அழகா சொல்றார் பாருங்க. தெச்சனா பூமியில் தேசபர சோதனைக்கு நிச்சயமாய் நான் வரும், அதாவது நாராயணனாகிய நான் வரும் நிசத்துக்கு அடையாளம். யார்கிட்ட சொல்றாரு? இவங்க யாரை வைகுண்டர்னு சொல்றாங்களோ அந்த நபரிடம் நாராயணர் சொல்றாரு நான் வருவேன்னு. இதை விட ஆணித்தரமா என்ன வேண்டும்? அப்போ மொத்த அகிலத்திரட்டு அம்மானையிலும் வைகுண்ட அவதாரத்துக்கு முன்பு நாராயணர் பேசுகிற எல்லா இடத்திலும் வைகுண்ட அவதாரத்தை பற்றி மகன் என்று எங்கும் சொல்லப்படவில்லை. வைகுண்ட அவதாரம் நிகழ்ந்த பிறகு இந்த உலக மக்களுக்கு சொல்வதற்காக மகனாகவும் தந்தையாகவும் என்று உபதேசத்தை சொல்கிறாரே தவிர அதற்கு முன்பு எந்த ஒரு இடத்திலும் வைகுண்ட அவதாரத்தை குறிப்பதற்கு மகன் என்ற சொல்லை நாராயணர் பயன்படுத்தவில்லை. எங்காவது சொல்லியிருந்தார் திரு பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் எனக்கு தாராளமாக சுட்டி காட்டலாம். அப்படி சுட்டி காட்டும் பட்சத்தில் அந்த பசு ஏந்திலையில் வருகின்ற அந்த உத்திர கன்று பால் பையன்தான் என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அப்படி எங்குமே இல்லை. மூன்றாவது மிகப்பெரிய ஆதாரம் என்னவென்றால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாராயணர் இதுபோல் ஸ்ரீரங்கத்தில் இருந்து திருவனந்தம் செல்லும் போது எக்கால மடந்தை என்கின்ற ஒரு பெண்ணும் தவத்தில் இருக்கிறார். அந்த பெண்ணின் தவத்துக்கு இறங்கி கேட்கும் போதும் அந்த பெண்ணானவள் தன்னுடைய கணவனான செந்தில் ரிஷியை கொன்ற யமனின் சாவுக்காக தவத்தில் நின்று கொண்டிருக்கிறாள். அப்போது அந்த பெண்ணிடமும் நாராயணர் சொல்வார், அதாவது இப்போது யமனுடைய மரணம் நிகழ்ந்தால் நருட்கள் பெருத்துவிடும், எனவே வருகின்ற தர்ம யுகத்தில் உன்னுடைய தவம் உகந்ததானால் யமனுக்கு அழிவாகும் என்று சொல்கிறார். அந்த வாசகத்தை நாம் பார்க்கும்போது ஐயா அழகா சொல்வார், அப்போது மாயவரும் அவளை முகநோக்கி, இப்போது பெண்கொடியே யான் சொல்ல கேட்டுடு நீ, அந்தகனை கொல்லவென்று, அந்தகன் என்றால் யமன், அருந்தவசு பண்ணிடு நீ, வந்த யுகம் மாறி, வந்த யுகம்னா இப்போ இருக்கிற அந்த கலியுகம் மாறி, இந்த கலியுகம் மாறி வலிய பிளத்த தர்மயுகம், ஆ வர இருக்கின்ற தர்மயுகம் உதிக்கும் பொழுதில் உன் தவசின்படியே சதிக்குகந்ததானால் சண்டன் அழிவாகும். அதாவது சண்டன் என்றால் யமன். உன்னுடைய தவத்தின்படியே அவன் செய்தது தப்புனா நிச்சயமா அவனுக்கு அழிவு என்று சொல்கிறார். ஏன் இந்த இடத்தில் நாராயணர் இப்பமே அந்த தப்புன்னு தெரிஞ்சு அழிக்கலை? ஏன்னா தர்மயுகத்தில்தான் மக்களுக்கு சாவு என்பது வராது. அப்போது யமதர்மன் என்பவன் தேவையில்லை. எனவே இப்போது அவன் தேவை. எனவே அவன் தவறு செய்திருந்தாலும் அவனை அழிக்க முடியாது. எனவே அவனுடைய அழிவு தர்மயுகத்தில் தான் நடக்கும் என்பதுதான் இங்கு ஒரு வாக்கு. அதுபோல்தான் எப்படி யமனின் அழிவு கலியுகத்தில் இருக்காதோ அதுபோல் கணக்கை எழுதுகின்ற சித்திரபுத்திரனின் அழிவும் நிச்சயமாக இந்த கலியுகத்தில் இருக்காது. அவனுடைய அழிவும் தர்மயுகத்தில் தான் இருக்கும். ஏனென்றால் யமன் அழிந்தால் நருட்கள் பெருத்து விடுவார்கள் போல கணக்கு எழுதுவதற்கு நிச்சயமாக சித்திரபுத்திரன் தேவை. எனவே யமனுடைய தவத்தை தொடர்ந்து, யமனுடைய அழிவுக்கான தவத்தை தொடர்ந்துதான் சித்திரபுத்திரனின் அழிவுக்கான தவமும் அங்கு நடைபெறுகிறது. ஆனால் ஐயா இந்த இடத்தில் தெளிவாக தர்மயுகத்தில் அழிவு நடக்கும் என்று சொல்லிவிட்ட காரணத்தினால் இந்த மக்கள் எல்லாம் அறிவுள்ள மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதற்காக அதே அந்த ஏந்திலையும் பசுவும் தவம் இருக்கும்போது சித்திரபுத்திரனின் அழிவு தர்மயுகத்தில் நடக்கும் என்பதை அந்த வார்த்தை சொல்லாமல் விட்டு சொல்லப்படவில்லை. அதற்கு காரணம் இதற்கு முன்பு யமனின் அழிவும் அவ்வாறு நடக்கும் என்பதால் இவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதால் தான். இருப்பினும் அதை உறுதிப்படுத்தும் வகையில் மீண்டும் ஐயா இந்த தர்மயுகத்துக்கான வஸ்துக்களை எல்லாம் நாம் படைக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் ஆலோசனை செய்யும் போது அவர் சொல்வார். அப்போது என்ன சொல்கிறார்? அந்த தர்மயுகத்தில் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட நிலை ஏற்படும், என்ன என்ன இருக்கும் என்று சொல்லும்போது அங்கே வர்மம் இல்லை, நோவும் இல்லை, மரளி வினை தானும் இல்லை. அங்குதான் யமதர்மம் இருக்க மாட்டான். தர்மபுவி வாழ்வாருக்கு சக்தி விதி கணக்கும் நம்மிடத்தில் அல்லால் நாட்டில் கணக்கும் இல்லை. ஆ, இந்த கணக்கு இந்த கணக்கு வந்து எங்கே இருக்குமா? நாட்டில் வேற யார்ட்டையும் இல்லை, என்கிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறத ஐயா சொல்லிட்டு, சாஸ்திர வேத சமயம் போதித்தருளி சேத்திர விவரிப்புரைக்க செல்ல நம் மனுவோரும் காலன் என்னும் சித்திர கணக்கன் என்னும் பெயர்களுக்கு ஏலமே தவமே இடராக நிற்கிறார். ரொம்ப தெளிவாக இந்த இடத்துல உறுதிப்படுத்துகிறாரு.
தர்மயுகத்தில் என்ன நிலை ஏற்படும்னு சொல்லும்போது இவங்க இருக்க மாட்டாங்க. அதாவது தர்மயுகத்தில் காலனும் இந்த கணக்கரான சித்திரபுத்திரனும் இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய அந்த இருக்க மாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்த அவர்களுடைய அழிவுக்காக ஏழமே தவசு இடராக நிற்கின்றார்கள் என்று ஐயா சொல்றார். அப்போ இந்த இருவருடைய மரணம் என்பது, அதாவது இல்லாத நிலை என்பது தர்மயுகத்தில் ஏற்படும். அதற்காக ஏழமே தவசு நிற்கிறார்கள். அப்படி என்றால் இந்த தவசு நிறைவேறுவதற்கான காலம் எப்போது? தர்மயுகம் வரும்போது தான். அப்படி இருக்க இந்த கலியுகத்திலேயே அந்த பசுவினுடைய கன்று மீண்டும் எவ்வாறு பால் பையனாக பிறந்திருக்க முடியும்? நிச்சயமாக பால் பையனாக பிறந்திருந்தது இந்த பசுவின் புத்திரன் அல்ல. பால் பையனின் பணிவிடையை ஐயா ஏற்றிருக்கும் போது நிச்சயமாக ஒரு புண்ணிய ஆத்மாவாகத்தான் பால் பையன் இருந்திருக்க முடியும். ஏனென்றால் ஐயாவை சிறை வைத்திருக்கின்ற போது கலிநீச மன்னனிடம் ஐயாவுக்காக பேசுகின்ற அந்த ஆயிடையார் யார் என்று பார்க்கும்போது முன்பு கிருஷ்ணராக அவதரித்திருந்த போது ஐயாவுக்கு அமுது ஊட்டியவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஆத்மாதான் இன்று ஐயாவுக்கான உபகார காரியங்களிலே ஈடுபட்டிருக்க முடியும். ஆனால் இந்த பசுவின் பிள்ளையான இந்த சித்திரனோ படுபாதகத்தை செய்து தண்டனைக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர். அப்படி இறைவனின் தண்டனைக்காக காத்து கொண்டிருக்கின்ற நபரை இறைவனுக்கு பணிவிடை செய்து அதை இறைவன் ஏற்றான் என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு பாவச் செயலாகவே நான் கருதுகின்றேன். திரு பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் தனக்கும் தனது குடும்பத்தாருக்கும் சில பெருமைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பால்பையன் போன்ற புண்ணிய ஆத்மாவை கொச்சப்படுத்தக்கூடாது என்பதை நான் அன்பாக வேண்டி நிறைவு செய்கின்றேன். ஐயா உண்டு.